எண்கோண வடிவில தான் அதை அமைச்சிருக்கார். உலகத்துக்கே 72,000 உலகம் இருக்கிறதா சொல்றார்.
இப்படி இப்படி திரும்பி பேசுங்க.
எல்லா தலைவர்களும் வந்து எல்லா கடவுளும் வந்து தரிசிக்கிற இடம் வந்து பெருவெளி. எண்கோண வடிவில கட்டி 8 கதவுகளையும் திறந்து காட்டுறதுக்காக தான் இந்த பெருவெளியை அமைச்சிருக்காங்க. இந்த பெருவெளியை நீங்க சிறுவெளியாக்குறீங்களே, என்ன நியாயம்? என்ன நியாயம்? என்ன தர்மம்? உங்களுக்கு என்ன தெரியும் பெருவெளி பத்தி? உங்களுக்கு இந்த அரசுக்கு என்ன தெரியும்? நம்ம உயிரை கொடுத்தாவது பார்க்கணும். நமக்கு மண்ண பெருவாழ் கிடைக்குதோ இல்லையோ அது நமக்கு தெரியாது. இந்த பெருவெளியை நம்ம போற்றி பாதுகாக்கணும். இதை வந்து ஏன் பெருமான் பெருவெளிக்காக நம்ம பெருவெளியை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐயா அகவல்லாம் எழுதியிருக்காரு, அற்பாவில் எழுதியிருக்காரு அப்படின்ற எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். எண்கோண வடிவில தான் அதை அமைச்சிருக்காரு. உலகத்துக்கே 72,000 உலகம் இருக்கிறதா சொல்றார்.
இப்படி இப்படி திரும்பி பேசுங்க. இப்படி திரும்பி.
72,000 உலகம் இருக்கிறதா சொல்றாங்க. அந்த 72,000 உலகத்துக்கும் நமக்கு பெருவெளி, இந்த பெருவெளி தான் கொடுத்துருக்காரு. உலகத்துக்கே இந்த பெருவெளியை நமக்கு கொடுத்துருக்காருன்னும் போது அந்த பெருவெளியை நம்ம எப்படி காக்கணும் அப்படின்றது நமக்கு தெரியாதா? போற்றணும் தெரியாதா? துதிக்கணும் வணங்கணும் தெரியாதா? இப்படிப்பட்ட தெரிஞ்சவங்கெல்லாம் நமக்கு சொல்லியும் கேட்கலன்னா அந்த அரசு சீக்கிரம் அது சீக்கிரம் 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 கீழே போயிடும் அப்படின்றது தான் தோணுது. இந்த எண்கோண வடிவில் அமைச்சு 8 கதவுகளையும் திறந்து இந்த லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் ஆன்மாக்கள் இங்கே தரிசிக்கும். நாம மட்டும் இல்லை, இன்னும் வானவர் விண்ணவர் கிம்புடர் எல்லா தலைவர்களும் வந்து எல்லா கடவுளும் வந்து தரிசிக்கிற இடம் வந்து பெருவெளி. அப்படிப்பட்ட அந்த பெருவெளியை எண்கோண வடிவில் கட்டி 8 கதவுகளையும் திறந்து காட்டுறதுக்காக தான் இந்த பெருவெளியை அமைச்சிருக்காங்க. இந்த பெருவெளியை நீங்கள் சிறுவெளியாக்குறீங்களே, என்ன நியாயம்? என்ன நியாயம்? என்ன தர்மம்? உங்களுக்கு என்ன தெரியும் பெருவெளி பத்தி? உங்களுக்கு இந்த அரசுக்கு என்ன தெரியும்? ஒரு மண்ணும் தெரியாது. அந்த மண்ணும் தெரியாத அரசு தான் இந்த மாதிரி ரொம்ப நம்ம வேதனைக்கு உள்பட்டு நம்ம சாபத்தை வாங்கி கட்டிக்குது. சீக்கிரம் சீக்கிரம் போயிடும் கீழே. அதனால அது வேண்டி இந்த பெருவெளியை நாம் காக்கணும். இந்த வைராக்கியத்தை நமக்கு மனமில்லா பெருவாழ்வு கிடைக்குதோ இல்லையோ, சத்தியமாக கிடைக்கும், கிடைக்குதோ இல்லையோ, ஆனால் அந்த பெருவெளியை நாம் போற்றி பாதுகாக்கணும். நம்ம உயிரை கொடுத்தாவது பார்க்கணும். நமக்கு மனவிழா பெருவாழ்வு கிடைக்குதோ இல்லையோ அது நமக்கு தெரியாது. இந்த பெருவெளியை நம்ம போற்றி பாதுகாக்கணும். ஆனால் அந்த பெருவெளியை போற்றி பாதுகாக்க நம்ம உயிரையும் கொடுக்க தயாராக இருக்கணும்ன்றது உங்கள் எல்லோரையும் கேட்டுக்கொள்கின்றேன்.
உயிர் போனாலும் போனா போகுது, பெருவழி காவது பண்ணோம். பெருவழி காவது பண்ணுவது நிச்சயம். இன்னைக்கே அதுக்கு ஒரு முடிவு கட்டியாச்சு. பெருமான் முடிவு கட்டார், அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் முடிவு கட்டிட்டார். அதனால இந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டு இருக்கிறார். இங்கே நம்மோடு கூட இருந்து இருக்கிறார் என்பதை உணர்ந்து நாம் மீண்டும் மீண்டும் நம்முடைய செயலை முன்னோக்கி நடத்தி கொண்டு போக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் பொன்னார் திருடலை வணங்கி மீண்டும் நன்றியும் மன்னனை தெரிவித்துக் கொண்டு அமர்கிறேன். நன்றி.